வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் செவன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இருக்கிற தமிழ் செய்யுள் வந்து ஒன்பது இயலும் தொகுத்து கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் தமிழ். அருள் நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் பார்த்தீங்கன்னா தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். இவர் வந்து காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவரோட நூல்கள் மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. நெக்ஸ்ட் ஒன்றல்ல இரண்டல்ல. ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில். இந்த பாட்டு எழுதுனது உடுமலை நாராயணகவி. உடுமலை நாராயணகவி வந்து பகுத்தறிவு கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படுறார். நம்ம இந்த செய்யுளுக்கு பின்னாடி இருக்கிற சொற்பொருள் இதுக்கெல்லாம் வந்து தனியாகவே வீடியோ போட்டிருக்கோம். சிக்ஸ்த்துக்கு தனியாக, செவன்த்துக்கு தனியாக, சொற்பொருள்லாம் தனி மட்டும் தனியாக தொகுத்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க பாருங்க. நெக்ஸ்ட் காடு. கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும் சுரதா. கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும் சுரதா. சுரதா இயற்பெயர் ராசகோபாலன். சுரதாவோட இயற்பெயர் ராசகோபாலன். உவமை கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். சுரதா அவர்களின் நூல்கள் அமுதும் தேனும், தேன்மலை துறைமுகம். அமுதும் தேனும், தேன்மலை துறைமுகம். அதுக்கு கீழே இன்னொரு பாட்டு பாரதியார் பாட்டு கொடுத்திருப்பாங்க. நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி. இந்த பாட்டு பாரதியார். நெக்ஸ்ட் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். ஊரின் வடகோடியில் அந்த மரம் ஐந்து வயதில் பார்த்த போதும். இந்த பாட்டு எழுதுனது ராஜமார்த்தாண்டன். ஊரின் வடகோடியில் அந்த மரம் ஐந்து வயதில் பார்த்த போதும் ராஜமார்த்தாண்டன். ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் எனும் நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றவர். ராஜமார்த்தாண்டன் வந்து ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் எனும் நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றவர். கொல்லிப்பாவை எனும் சிற்றிதழ் நடத்தியவர். கொல்லிப்பாவை எனும் சிற்றிதழ் நடத்தியவர். சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை எனும் தலைப்பில் நூலாக்கியுள்ளார். ராஜமார்த்தாண்டன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை எனும் தலைப்பில் நூலாக்கியுள்ளார். நெக்ஸ்ட் திருக்குறள். தமிழ் நூல்களில் திரு எனும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் திருக்குறள். தமிழ் நூல்களில் திரு எனும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் திருக்குறள். சிறந்த அரசின் பணிகள்.
அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பொருள் வரும் வழிகளை அறிதல், பொருள்களை சேர்த்தல், சேர்த்த பொருளை பாதுகாத்தல், பொருளை பிரித்து செலவு செய்தல். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரை கொடுத்துட்டு எது கரெக்டான ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த கொஸ்டின் இந்த ஆர்டர் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பொருள் வரும் வழிகளை அறிதல், அப்புறம் பொருளை சேர்த்தல், பொருளை பாதுகாத்தல், அப்புறம் பொருளை பிரித்து பிரித்து செலவு செய்தல். நெக்ஸ்ட் புலி தங்கிய குகை. சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகன் காவற்பெண்டு. இந்த பாட்டு எழுதுனது காவற்பெண்டு. சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாய். காவற்பெண்டு அவர்கள் பார்த்தீங்கன்னா சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாய். இவரது ஒரே பாடல் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. எண்பத்தாறாவது பாடல். இவங்களோட ஒரே பாடல் வந்து புறநானூற்றில் இருக்கிற எண்பத்தாறாவது பாடல். நெக்ஸ்ட் கலங்கரை விளக்கம். வானம் ஊன்றிய மதலை போல இந்த பாட்டு எழுதுனது கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் சங்ககால புலவர். இவர் வந்து பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை இரண்டுமே எழுதியிருக்காரு. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்து சங்ககால புலவர், பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை பாடலை பாடியவர். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இங்க கொடுத்திருக்கிற பாட்டு பாத்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படையிலிருந்து கொடுத்திருக்காங்க. இந்த பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் வந்து தொண்டைமான் இளந்திரையன். நெக்ஸ்ட் கவின்மிகு கப்பல். உலகு கிளர்ந்தென்ன உருகெழு வங்கம் மாட ஒல்லரி மருங்கு அறிந்து ஒய்ய. இந்த பாட்டு எழுதினது மருதன் இளநாகனார். இப்பாடல் அகநானூற்றில் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாட்டு பாத்தீங்கன்னா அகநானூற்றில் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாட்டு லைன்ஸ் கொடுத்துட்டு கூட இந்த பாட்டு அகநானூற்றில் எத்தனாவது பாடல் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த பாட்டு வந்து அகநானூற்றில் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். கலித்தொகையில் மருதத்திணையில் உள்ள முப்பத்தி ஐந்து பாடல்களையும் பாடியவர் இந்த மருதம் இளநாகனார். இவர் வந்து மருதத்திணை பாடுதல சிறந்தவரா இருக்கிறதுனாலதான் இவரை வந்து மருதன் இளநாகனார் அப்படின்னு சொல்றாங்க. கலித்தொகையில் மருதத்திணையில் உள்ள முப்பத்தி ஐந்து பாடல்களையும் பாடியவர். நெக்ஸ்ட் இன்பத்தமிழ் கல்வி. ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட பாரதிதாசன். பாரதிதாசனோட நூல்கள் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம். நாடக நூல் பாரதிதாசனோட நாடக நூல் பிசிராந்தையர். நெக்ஸ்ட் அழியா செல்வம். வைப்புலி கோட்படா வாய் தீயிற் கேடில்லை சமண முனிவர். நாலடியார் வந்து வேளாண் வேதம் அப்படின்னு அழைக்கப்படுது. நாலடியார் எழுதுனது வந்து சமண முனிவர். இது வந்து வேளாண் வேதம் அப்படின்னு அழைக்கப்படுது. நாலடியார் நானூறு வெண்பாக்களால் ஆனது. அறம், பொருள், இன்பம் என முப்பால் பகுப்பு கொண்டது. நாலடியார் வந்து திருக்குறள் மாதிரியே அறம், பொருள், இன்பம் என முப்பால் பகுப்பு கொண்டது.
நெக்ஸ்ட் ஒரு வேண்டுகோள். கலையுலக பிரம்மாக்களே இந்த பாட்டு எழுதுனது தேனரசன். தேனரசன் ஒரு தமிழ தமிழாசிரியர். வானம்பாடி, குயில், தென்றல் இதழ்களில் கவிதை எழுதியுள்ளார். வானம்பாடி, குயில், தென்றல் இதழ்களில் கவிதை எழுதியுள்ளார். இவரது கவிதைகளில் சமுதாய சிக்கல்கள் எள்ளல் சுவையோடு வெளிப்படும். இவரது கவிதைகளில் சமுதாய சிக்கல்கள் எள்ளல் சுவையோடு வெளிப்படும். நூல்கள் மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம். நூல்கள் மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம். நெக்ஸ்ட் இருட்டற மொழிதல். கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் இந்த பாட்டு எழுதுனது வந்து காளமேக புலவர். காளமேக புலவரின் இயற்பெயர் வந்து வரதன். இவர் வந்து மேகம் மழை பொழியிற மாதிரி வேகமா பாடல்கள் கவிதைகள் இயற்றுவதில் வல்லவரா இருக்கிறதுனால இவர் வந்து காளமேக புலவர் அப்படின்னு அழைக்கிறாங்க. காளமேக புலவரின் இயற்பெயர் வந்து வரதன். நூல்கள் திருவனைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பிரம்ம விளக்கம், சித்திரமடல். நூல்கள் திருவனைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பிரம்ம விளக்கம், சித்திரமாடல். நெக்ஸ்ட் திருக்குறள். இதுல ஒரு பொருத்துக கொடுத்திருப்பாங்க. கற்கும் முறை பிழையில்லாமல் கற்றல். உயிர்க்கு கண்கள் எண்ணும் எழுத்தும். விழுச்செல்வம் கல்வி. எண்ணித் துணிக செயல். கரவா கரைந்துண்ணும் காகம். நெக்ஸ்ட் விருந்தோம்பல். மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் அரையினார். ஆஹ் முன்றுறை அரையனாரோட காலம் ஆஹ் கிபி நான்காம் நூற்றாண்டு. இவர் வந்து சமண சமயம் சார்ந்தவர். ஆஹ் முன்றுறை அரையனார் வந்து சமண சமயம் சார்ந்தவர். இது வந்து பழமொழி நானூறுல இருந்து இந்த பாட்டு கொடுத்திருப்பாங்க. இதுல வந்து ஆஹ் முன்றுறை அரையனாரோட காலம் நான்காம் நூற்றாண்டு. இவர் சமண சமயம் சார்ந்தவர். பழமொழி நானூறு நூல்ல வந்து நானூறு பாடல்கள் உள்ளது. பழமொழி நானூறு நூலில் நானூறு பாடல்கள் உள்ளது. நெக்ஸ்ட் வயலும் வாழ்வும். ஓடையெல்லாம் தாண்டி போயிட ஏலேலங்கடி ஏலேலோ இந்த பாட்டு எழுதினவர் கிவா ஜெகநாதன். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி எனும் நூலில் கிவா ஜெகநாதன் தொகுத்துள்ளார். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி எனும் நூலில் கிவா ஜெகநாதன் தொகுத்துள்ளார். நெக்ஸ்ட் புதுமை விளக்கு. வையம் தகலையா வார்க்கடலே நெய்யாக இந்த பாட்டு எழுதினது பொய்கை ஆழ்வார். வையம் தகலையா வார்க்கடலே நெய்யாக பொய்கை ஆழ்வார். இன்னொரு பாட்டு கொடுத்திருப்பாங்க. அது என்னன்னா அன்பே தகலையா ஆர்வமே நெய்யாக பூதத்தாழ்வார். அன்பே தகலையா ஆர்வமே நெய்யாக பூதத்தாழ்வார். பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரம் திருவகா எனும் ஊரில் பிறந்தவர். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதி பாடியதாகும்.
பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரம் திருவெஃகா எனும் ஊரில் பிறந்தவர். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதி இவர் பாடியதாகும். பூதத்தாழ்வார் சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் பிறந்தவர். பூதத்தாழ்வார் சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் பிறந்தவர். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள இரண்டாம் திருவந்தாதியை பூதத்தாழ்வார் பாடியுள்ளார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள இரண்டாம் திருவந்தாதியை பூதத்தாழ்வார் பாடியுள்ளார். முதல் ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். முதல் ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். நெக்ஸ்ட் இதுல ஒரு பொறுத்துக்கு கொடுத்திருப்பாங்க. அன்பு விளக்கு, ஆர்வம் நெய், சிந்தை இடுதிரி, ஞானம் தகழி. நெக்ஸ்ட் அறம் எனும் கதிர். இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக. இது எழுதுனது முனைப்பாடியார். முனைப்பாடியார் பிறந்த ஊர் வந்து திருமுனைப்பாடி. திருமுனைப்பாடி எனும் ஊரை சேர்ந்தவர். இவர் வந்து சமண புலவர். காலம் பதிமூணாம் நூற்றாண்டு. முனைப்பாடியார் வந்து சமண புலவர். இவரது காலம் பதிமூணாம் நூற்றாண்டு. இந்த அறநெறிச்சாரம் அப்படிங்கிற நூல்ல இருநூத்தி இருபத்தி ஐந்து பாடல்கள் உள்ளது. அறநெறிச்சாரம் அப்படிங்கிற இந்த நூல்ல இருநூத்தி இருபத்தி அஞ்சு பாடல் உள்ளது. நெக்ஸ்ட் திருக்குறள். இது திருக்குறளுக்கு பின்னாடி இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து புக் பேக் கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. டேஸ் ஒரு நாட்டின் அரணன்று அப்படிங்கிற கொஸ்டின். இதுக்கு வந்து வயல். ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா மீதி நீர், காடு இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இதுல பொருந்தாதது வந்து வயல் தான். நெக்ஸ்ட் மக்கள் அனைவரும் பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்கள். மக்கள் அனைவரும் டேஸ் ஒத்த இயல்புடையவர்கள்னு கொடுத்துருப்பாங்க. மக்கள் அனைவரும் பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்கள். நெக்ஸ்ட் மலைப்பொழிவு. இதுல வந்து இயேசுகாவியம் கொடுத்திருப்பாங்க. இயேசுகாவியம் இயற்றியவர் கண்ணதாசன். கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. கவியரசு என்றும் அழைக்கப்படுகிறார். தமிழக அரசவை கவிஞராக இருந்தவர். கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா, கவியரசு என்றும் அழைக்கப்படுகிறார். தமிழக அரசவை கவிஞராக இருந்தவர். நெக்ஸ்ட் தன்னை அறிதல். இதுல வந்து ஒரு பாட்டு கொடுத்திருப்பாங்க. இந்த பாட்டு எழுதுறது சே பிருந்தா. தன்னை அறிதல் சே பிருந்தா. நூல்கள் வந்து மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை. சே பிருந்தா அவர்களோட நூல்கள். இவங்க வந்து ஒரு தமிழ் கவிஞர். இவங்களோட நூல்கள் மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை. இதுல பாத்தீங்கன்னா ஒரு குயில் வந்து குயில் குஞ்சு வந்து காக்கா காக்கையோட கூட்டுல இருக்கிற மாதிரி ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க. அது வந்து காக்கா வந்து அவங்கள அந்த குயிலை வந்து விரட்டி விடுறப்ப அது வந்து அதுவும் காக்கான்னு நினச்சிக்கிட்டு கத்த ஆரம்பிக்கும் காணு. ஆனால் அதுக்கு வராது. ஆனால் கொஞ்ச நாள் போக போக அது கூ கூவ ஆரம்பிக்கும். அப்போதான் அதே தன்னை அறியும். அந்த மாதிரி ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் அவங்களோட நூல்கள் வந்து மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை. இதில் பார்த்தீங்கன்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இருக்கிற செய்யுள்லாம் வந்து ஒரு ரிவிஷனுக்கு யூஸ் ஆகுற மாதிரி தொகுத்து கொடுத்துருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.